காசாங்கோட்டை நாச்சியார் அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவில் மக்கள் சேவகர் டாக்டர் எஸ் கே பழனிவேல் கலந்து கொண்டார். ARIYALUR மாவட்டம் தா பழூர் அருகே காசாங்கோட்டை கிராமத்தில் உள்ள ஸ்ரீ நாச்சியார் அம்மன், ஸ்ரீ ஏவினி கருப்பு, ஸ்ரீ பாலி கருப்பு ஆகிய தேவதைகள் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, புண்ணிய யாக வாசனம், மகா கணபதி ஹோமத்துடன் துவங்கி முதல் கால மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து காலை இரண்டாம் கால மகா பூர்ணாகுதி பூஜையும் மாலையில் மூன்றாம் கால மகா பூர்ணாகுதி பூஜையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ நாச்சியாரம்மன் கோவில் கும்பத்தில் யாகசாலையில் இருந்து பூஜை செய்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கோவில் கலசங்களில் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட ARIYALUR மாவட்டம் மக்களின் எழுச்சி நாயகன், அதிமுகவின் உண்மை விசுவாசியுமான நம்பிக்கையின் நட்சத்திரம் டாக்டர் எஸ் கே பழனிவேல் அவர்கள் கலந்து கொண்டு கோவில் திருப்பணிக்காக நன்கொடை வழங்கிய அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்த கிராம பொதுமக்கள் கும்ப மரியாதை செய்தனர். இதில் சுற்றுப்பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.